சந்தோஷமாய் மெல்லச் சிரிக்கும் வண்ண மலர் கூட்டங்கள், சங்கீதமாய் சலசலக்கும் சிற்றாறு, வசீகரமான பாதையாக வளைந்து போகும் அதன் கரைகள், வரப்போகும் வசந்தத்தை தன் வண்ண மாற்றத்தால் அறிவிக்கும் அழகான மரங்கள், அன்னையின் காலை கட்டிய குழந்தைகளாக அதனடியில் மலர் செடிகள், அகலமான அழுக்கே இல்லாத அழகான சாலைகள், பரவி கிடக்கும் பசும் புல்வெளிகளில் கம்பீரமாய் நிற்கும் அழகழகான வீடுகள், ஆங்காங்கே பிரமிப்பூட்டும் பேசும் செப்பு சிற்பங்கள் என எல்லா இடங்களிலும் எழில் கொஞ்சும் இயற்கை தந்த பரிசு இந்த நேப்பர்வில். சிகாகோ நகரிலிருந்து 30 மைல் தொலைவில் இருக்கும் இதை கிராமம் என்று சொல்லுகிறார்கள் அமெரிக்கர்கள். அடிப்படை வசதி இல்லாத இடங்கள் தான் கிராமம் என்று புரிந்து கொண்டிருக்கும் நமக்கு இந்த சூழலில் அத்தனை வசதிகளை கொண்டுள்ள இந்த இடத்திற்கு அது பொருந்தாத சொல்லாகவே தோன்றுகிறது. 175 வயதாகும் இந்த அழகான நகரில் இப்போது 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கிறார்கள். நகரின் நடுவே இருக்கும் இந்த டியூபேஜ் ஆற்றையும் அங்கே இருக்கும் ஒரு மர பாலத்தையும் பொக்கிஷமாக பாதுகாக்கிறார்கள். நதிக்கரையோரம் நடக்க நிறைய சட்ட திட்டங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமானது, இந்த நீரை தொடக்கூடாது. ஆற்றின் அருகே இருக்கும் இந்த கட்டடத்தில் ஒரு லைப்ரரி, 7 லட்சம் புத்தகங்கள், பல ஆயிரக்கணக்கான சிடிக்கள், டிவிடிக்கள் என்ற இதன் பிரம்மாண்டம் நம்மை பிரமிக்க வைக்கிறது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலேயே முதல் லைப்ரரி என்ற கௌரவத்தை பெற்றிருக்கும் இந்த லைப்ரரியில் நகரத்தில் உள்ள அத்தனை பேரும் உறுப்பினர்கள்.
எடுத்த புத்தகத்தை 3 வாரம் வைத்துக் கொள்ளலாம், வீட்டிலிருந்தே ரெனியூ செய்யலாம் போன்ற பல வசதிகள். இது அவர்களுடைய குழந்தைகள் பகுதி. குழந்தைகளை தானே புத்தகம் எடுத்து படிக்க வேண்டும். அவர்களுக்கு புஸ்தகத்தை எடுக்கும் முறையை கம்ப்யூட்டரில் பதியும் முறையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்களுக்காக குட்டி நாற்காலி, குட்டி கம்ப்யூட்டர்கள், குட்டி மவுஸ் கூட இருக்கிறது. புத்தகங்களை எடுத்துக்கொண்டு இந்த புல்வெளியிலே படுத்துக்கொண்டு படிக்கிறது குழந்தைகள். இதுபோல பெஞ்சுகள், பார்க்குகள், சூழ்நிலை நம்மை படிக்க தூண்டுகிறது. நகரின் பல இடங்களில் இதுபோல சிலைகள் இயல்பான சூழலில் அமைக்கப்பட்டிருப்பதால் அவற்றை தோழமையுடன் நம்மால் ரசிக்க முடிகிறது. சிலைகள் மாத்திரமல்ல, நினைவு சின்னங்களையும் மிக கவனமாக செய்திருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சோகமான செப்டம்பர் 11 டிராஜடி அன்று பென்டகனும் தாக்கப்பட்டது. அதில் இறந்த உள்ளூர் அதிகாரி அதே நாளில் ஃபிளைட் 93 என்ற ஃபிளைட்டில் இறந்த உள்ளூர் வாசிகளுக்காக ஒரு நினைவு சின்னத்தை நிறுவியிருக்கிறார்கள். உலக முகங்கள் அத்தனையும் பதிக்கப்பட்ட இந்த சுவரும் அதற்கு அருகிலே அந்த விபத்திலே கிடைத்த சில கற்களும் அந்த இராணுவ அதிகாரியின் ஷூவினுடைய தடத்தையும் கொண்டு இந்த சின்னத்தை அமைத்திருக்கிறார்கள். நகரம் முழுவதும் சிலைகளும் சின்னங்களும் இருந்தாலும் கூட இந்த இடம் நம்மை கவருகிறது. இந்த நகரத்தை அமெரிக்க மக்கள் வாழ விரும்பும் இடங்களின் நகரங்களின் பட்டியலில் முதலிடம் தந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைத்தால் வாழ்க்கையின் மீதி நாட்களையும் நாம் இங்கேயே கழித்துவிட நமக்கு கூட ஆசையாகத்தான் இருக்கிறது. இங்கிருந்து 5 மைல் தொலைவில் இந்த பரபரப்பான ஹைவே, அமெரிக்க பாஷையில் ஃப்ரீவே. இந்த பரபரப்புக்கு சற்றும் சம்பந்தமே இல்லாமல் அமைதியாக ரயில்வே பிளாசா, பறந்து விரிந்த பசும் கார்பட்டாக புல்வெளிகள், சிதறும் நீர்ப்பூக்களோடு ஒரு சின்ன நீரூற்று, எட்டி பார்க்கும் முயல்கள், நடக்க அழைக்கும் walkway, club house, ultra gym என அற்புதமாக இருக்கும் இந்த இடத்தில் இந்த கம்பீரமான கொடிகளை கடந்து இந்த கட்டடத்தின் கடைசி பகுதியில் இருக்கும் இந்த முகப்பை கடந்து எலக்ட்ரானிக் அட்டையை காட்டி கார்பெட் பதித்த இந்த காரிடார்களை கடந்து படி ஏறி போனால் பளிச்சென்று ஜேஜியின் வீடு.
எளிமையான ஆனால் மிக நேர்த்தியான உள் அலங்காரம் இவர்களது ரசனையை காட்டுகிறது. இந்த பால்கனியிலிருந்தோ இந்த கிச்சனிலிருந்தும் நாம் பார்ப்பது ரவுட் 59 என்ற மெட்ரோ ஸ்டேஷன். சிகாகோ போகும் வழியில் இருக்கும் முக்கியமான மெட்ரோ ஸ்டேஷன் இது. 6 மணிக்கு காலியாக கிடக்கும் இந்த கார் பார்க் 6:10க்கு 1000 கார்களாக நிறைகிறது. பெரிய கார்களில் வந்து பரபரப்புடன் ரயில் ஏறி போவது நமக்கு ஒரு வினோதமான காட்சியாக இருக்கிறது. இந்த மாடி ரயில்கள் ஏர் கண்டிஷன் செய்யப்பட்டவை. மாடியில் தனித்தனி இருக்கைகள், மிக சுத்தமாக இருக்கிறது. இந்த ரயிலில் ஏறி ஜேஜி வீட்டுக்கு ஒரு ஹலோ சொல்லிவிட்டு சிகாகோ போகிறோம் இப்போது நாம். இது சிகாகோ நகரின் யூனியன் ஸ்டேஷன். ட்ரெயின் பாதாளத்தில் 2 மாடிக்கு கீழே நிற்கிறது. அங்கிருந்து எஸ்கலேட்டர் ஏறி வந்தவுடன் நம் கண்ணில் படுவது இந்த ஆறும் படகுகளும் தான். ஒவ்வொரு தெருவும் பாலத்தால் இணைக்கப்பட்டிருப்பதால் நிறைய பாலங்கள். அதில் சில நமது ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் போல திறக்கக்கூடியது. இங்கிருந்து நகரின் முக்கிய பகுதிகளுக்கு போய் பார்க்க இலவச ட்ராலி. வெளியே இருப்பதை நன்றாக பார்க்க வசதி செய்யப்பட்ட ஒரு பஸ் இது. டிரைவர், கைடு, கண்டக்டர் எல்லாம் ஒருவரே. ஜாலியாக பேசிக்கொண்டே வண்டி ஓட்டுகிறார். பார்க்க பார்க்க கழுத்து வலிக்கும் அளவுக்கு உயரமான கான்கிரீட் கட்டடங்கள். அந்த கட்டடங்களில் சற்று வித்தியாசமாய் தெரிந்தவை இவை. இது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. முதல் 20 மாடிகள் கார் பார்க். இதே இடத்தை 30 வருடங்களுக்கு முன் இதே இடத்தில் இந்த படத்தை எடுத்து அப்பா ஸ்லைடாக காண்பித்தது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது.
உலகத்தின் எந்த பகுதியில் ஓவியத்தை நேசிக்கிறவராக இருந்தாலும் வர விரும்பும் இடம் இந்த ஆர்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சிகாகோ. இந்த இடத்தில்தான் விவேகானந்தர் உரை நிகழ்த்திய ரிலிஜியஸ் பார்லிமெண்ட் நடந்ததாக அறிந்து அதை கண்டுபிடித்து பார்ப்பதற்காக வந்தோம். இங்கிருந்து ஓசி டிராமில் மில்லினியம் பார்க் போக போகிறோம். சிகாகோ நகரின் 100வது பிறந்த நாள் நினைவு பரிசாக நிறுவப்பட்டிருக்கிறது இந்த பார்க். பரந்த புல்வெளியில் திறந்த வெளி தியேட்டர், நவீன வடிவ சிற்பங்கள், மலர் தோட்டம் என்று அழகாக விரிந்திருக்கிறது. ஒரு பீன்ஸ் விதையை ராட்சத வடிவத்தில் முழுக்க முழுக்க பளபளக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அமைத்திருக்கிறார்கள். இது மிக பெரியது. ஒரே சமயத்தில் 50 பேர் நுழைந்து நடக்கக்கூடிய அளவுக்கு பாதை உள்ள பெரிய பீன்ஸ் இது. இங்கு தங்கள் உருவத்தை பார்த்து குழந்தைகள் பெரிய மனிதர்களாக நடக்கத் துவங்குகிறார்கள், பெரியவர்கள் குழந்தைகளாகிறார்கள். அருகில் இருக்கும் கட்டடங்கள் தங்கள் அழகை பார்த்து கொண்டிருக்கும் இந்த கண்ணாடி சிற்பத்திற்கு பெயர் கிளவுட் கேட். ஆனால் மக்கள் செல்லமாக இதை பீன் என்று தான் அழைக்கிறார்கள். இதை வடிவமைத்து நிறுவியவர் அனீஷ் கபூர் என்ற இந்தியர். அசைவுகளை காட்டும் டிஜிட்டல் படங்களை கொண்ட ஒரு நவீன சிற்பம் இது. சற்று கவனமாக இந்த கண்களை பாருங்கள்.
ஒரு காலத்தில் உலகிலேயே உயரமாக இருந்த சியர்ஸ் டவர்ஸ் இப்போது இதற்கு நிறைய அண்ணன்மார்கள் வந்துவிட்டார்கள். அமெரிக்க 14 வயது குழந்தைகளுக்கு குளோபல் வார்மிங் பற்றிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த இவர்கள் ஒரு போட்டியை நடத்தி அதில் வெற்றி பெற்ற சிறுவர்களின் படைப்புகளை இங்கே ஒரு பொருட்காட்சியாக நிறுவியிருந்தார்கள். ஒரு 14 வயது சிறுவனின் கற்பனையை பாருங்கள். இனிமையாக கழித்த மாலை பொழுதின் இனிய நினைவுகளுடன் வீடு திரும்புகிறோம்.